Hello குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கதை டுமின்னு ஒரு குட்டி பொண்ணோட கதையா. கதைக்கு போலாமா? வாங்க. Tumi goes to the park. Tumi வந்து ஒரு பார்க்குக்கு போற கதை இது. It's Tumi's first trip to the park. Tumi இப்பதான் ஃபர்ஸ்டா பார்க்குக்கு போறாங்களாம் அவங்க அம்மா கூட. Park போனதுக்கு அப்புறம் அவங்க அம்மா கிட்ட மம்மா வாட்ஸ் that அப்படின்னு கேக்குறாங்களாம் டுமி. எதை பார்த்து கேக்குறாங்க? இங்க இருக்கு பாத்தீங்களா, இத பார்த்து மம்மா வாட்ஸ் that அப்படின்னு கேக்குறாங்க. இது என்ன சொல்லுங்க? It's a slide says mamma. அவங்க அம்மா வந்து இது ஒரு ஸ்லைடு, நம்ம சறுக்குவோம்ல பார்க்ல, it's a slide அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்களாம். May I go on it ask Tumi. இதுல நான் போய் விளையாடவா, நான் இதுல போகவா அப்படின்னு டுமி கேக்குறாங்க அவங்க அம்மா கிட்ட. அவங்க அம்மாவும் அஃப்கோர்ஸ் சேஸ் மம்மா, ஓகே நீ போய் விளையாடு அப்படின்னு சொல்றாங்களாம். சொன்னதுக்கு அப்புறம் டுமி என்ன பண்றாங்க பாத்தீங்களா? மெதுவா இந்த படியில ஏறி இந்த கம்பியில ஏறி அப்படியே வீ அப்படின்ட்டு ஜாலியா ஸ்லைடிங் பண்றாங்க. எப்படி சிரிக்கிறாங்கல்ல, சந்தோஷமா இருக்கும்ல ஸ்லைட் பண்ணா. எல்லா குழந்தைங்களுக்கும் ஸ்லைட் பண்றது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அவங்க மங்கி மாதிரி இங்க மேல ராடு இருக்கும்ல, நம்மளுக்கு பார்க்ல இருக்கும்ல மேல, அது ஒரு ஒரு கம்பியா பிடிச்சு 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 ஃப்ளை பண்ணிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பாத்தீங்களா, அப்படியே தலைகீழ தொங்குறாங்க. காலால இது பண்ணிட்டு பிடிச்சுக்கிட்டு அப்படியே தலைகீழ தொங்குறாங்க. Look mamma, I swing like a monkey, குரங்கு மாதிரி நான் பண்றேன் பாருங்க அப்படின்னு அவங்க அம்மாட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா போட்டோ பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. இவங்க இதுல என்ன பண்றாங்க, ரோல் பண்றாங்களா, ரவுண்ட் பண்ணுவாங்கல்ல. I just went past you 10 times mamma says Tumi. இது வந்து அப்படியே டேர்ன் ஆகும்ல, ஃபாஸ்டா பார்க்ல இருக்கும்ல, அதுல ஏறி நின்றுட்டு ரவுண்ட் பண்ணிட்டே இருக்கிறப்ப அவங்க அம்மாவை 10 டைம்ஸ் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போனேன் அப்படின்னு சொல்றாங்க. கவுண்டிங் கரெக்டா 10 அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அம்மா clever girl says mamma, you know how to count, உனக்கு கவுண்ட் எப்படி பண்ணணும்னு நல்லா தெரியுது. 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 டைம்ஸ் அவங்க அம்மாவை வந்து பார்த்துருக்காங்க இது ரவுண்ட் பண்ணிட்டே இருக்கிறப்ப. அதுக்கப்புறம் என்னாச்சு, அதுக்கப்புறம் இங்க ஒரு குட்டி பையன் நிக்கிறான். அவங்கள்ட்ட இந்த டுமி என்ன கேக்குறாங்க? Do you want to play? Ask Tumi. இது சீசா, சீசால ஏறி உக்காந்துருக்காங்க அவங்க. இந்த பையன்ட்ட, குட்டி பையன்ட்ட கேக்குறாங்க, நீ விளையாட வரியா அப்படின்னு. அதுக்கும் அந்த பையன் என்ன சொல்றான்? Yes, is the boy. ஓகேன்னு சொல்றாங்க. இப்ப ரெண்டு பேரும் இதுல ஏறி இருக்காங்க சீசால. இப்ப இவங்க ஏறினால இவங்க மேல போயிட்டாங்க இல்லையா? உங்களுக்கு தெரியும்ல, seesaw up and down up and down ஆகும்ல. அப்ப டுமி என்ன சொல்றாங்க? அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க, ஐ ஆம் டுமி அப்படின்னு இந்த குட்டி பையன்ட்ட. இப்ப இந்த பையன் என்ன சொல்றான்? அவனோட பேரை சொல்றான், ஐ ஆம் ஜாக்கி அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அதுக்கப்புறம் Tumi sees a sand pit. Sand பிட்னா நிறைய மண் இருக்கு, அங்க குட்டி குட்டி ஜாமானும் இருக்கு. அந்த சாண்ட் பிட் பார்த்துட்டு வாங்க அங்க நம்ம போய் விளையாடலாம், let's build a sand castle says Tumi. வாங்க அதுல போய் குட்டி குட்டியா நம்ம வீடு கட்டலாம் அந்த மண்ணுல அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பெருசா ஒரு சாண்ட் கேஸ்டில் கட்டுறாங்க. வீடு கட்டி ஒரு குட்டியா ஒரு கொடி வைக்கிறாங்க அங்க டுமியும் ஜாக்கியும் சேர்ந்து. அதுக்கப்புறமா அவங்க அம்மா வந்து போட்டோ எடுக்கிறாங்க. I'm taking a photo for Gogu says mama. எல்லாத்தையும் சேர்த்து அவங்க அம்மா ஒரு போட்டோ எடுத்துட்டாங்க. நல்லா டுமியும் ஜாக்கியும் நல்லா enjoy பண்ணிட்டாங்க. இப்ப ஈவினிங் ஆயிடுச்சு, park க்ளோஸ் பண்ணிடுவாங்கல்ல, அதனால கிளம்பலான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா it's time to go home now Tumi says mama. அவங்க அம்மா டுமிய வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே டுமியும் ஓகே பாய் ஜாக்கி டாட்டான்னு வேவ்ஸ் பண்றாங்க. டாட்டா அப்படின்னு ஜாக்கிக்கு டாட்டா சொல்றாங்க. பாய் டுமி அப்படின்னு ஜாக்கியும் திரும்ப டாட்டா சொல்றாங்க. See you next time அப்படின்னா இன்னொரு நாள் இன்னொரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு ஜாக்கி டுமிட்ட சொல்றாங்க. ரெண்டு பேரும் டாட்டா சொல்லிட்டு ஜாக்கி அவங்க அம்மா கூட அவங்க வீட்டுக்கு போறாங்க. டுமி அவங்க அம்மா கூட அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்புறம் என்ன, மாமா thank you for bringing me to the park says Tumi. டுமிக்கு ரொம்ப park பிடிச்சிருச்சு, அதனால அவங்க அம்மாக்கு கட்டி பிடிச்சு thank you அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. நீங்களும் சொல்லுவீங்கல்ல உங்க அப்பா அம்மா park கூட்டிட்டு போனா, அதே மாதிரி டுமியும் அவங்க அம்மாக்கு thank you அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அவ்வளவுதான், கதை முடிஞ்சிருச்சு. பாய் பாய் குட்டீஸ், டாடா பாய்.